நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
India England அணிகள் மோதும் இரண்டாவது டெஸ்ட் போட்டி பர்மிங்ஹாமில் நடைபெற்று வரும் நிலையில் இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் பிரசித் கிருஷ்ணாவின் பந்து வீச்சு தற்போது ட்ரோல் மெட்டீரியலாக மாறியுள்ளது. முதல் இன்னிங்ஸில் இந்தியா ஐநூற்று எண்பத்தி ஏழு ரன்களை குவித்த மகிழ்ச்சியில் இருக்க, மற்றொரு பக்கம் சிராஜ், ஆகாஷ்தீப் என இருவரும் இணைந்து ஐந்து விக்கெட்டுகளை கைப்பற்றி இந்திய ரசிகர்களை இரட்டிப்பு மகிழ்ச்சியில் வைத்திருந்தனர். அப்போதுதான் குறுக்க இந்த கௌசிக் வந்தா என்பது போல முப்பத்தி இரண்டாவது ஓவரை பிரசித் கிருஷ்ணா வீச ஒரே ஓவரில் அவர் இருபத்து மூன்று ரன்களை வாரி வழங்கினார். நூற்று நாற்பத்தி எட்டு வருட டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலேயே அதிக எக்கனாமியை, அதாவது ஐந்து ரன்களுக்கு மேல் வைத்திருக்கும் பந்து வீச்சாளர் என்ற மோசமான சாதனையில் பிரசித் கிருஷ்ணா இணைந்தார். எட்டு ஓவர் வீசிய அவர் விக்கெட் எதுவும் வீழ்த்தாமல் அறுபத்து ஓரு ரன்களை வாரி வழங்கியதால் கடுப்பான இந்திய அணி ரசிகர்கள் பிரசித் கிருஷ்ணாவை குரூப்ல டூப் என்பது போல மீம்ஸ் போட்டு கலாய்த்து வருகின்றனர். விக்கெட்டுகளை இழந்து தவித்த இங்கிலாந்து வீரர்களுக்கு யப்பா அங்குசாமி நீ நல்லா இருப்பையா என்பது போல அமைந்தது பிரசித் கிருஷ்ணாவின் மோசமான பந்துவீச்சு. மேலும் இங்கிலாந்து வீரர் ஜேமி ஸ்மித் இது கொலை அல்ல வதம் என்பதைப் போல நாலா பக்கமும் பந்தை பவுண்டரிக்கு பறக்க விடுவதால் இந்திய அணி ரசிகர்கள் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். இதுவரை பர்மிங்ஹாம் மைதானத்தில் இந்திய அணி இங்கிலாந்திற்கு எதிராக வெற்றி பெற்றதே இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.